ஒரு விழாவை வந்து கொண்டாடினா மட்டும் பத்தாது, கேக் பண்ணி கொண்டாடினா மட்டும் பத்தாது, இந்த சமுதாயத்திற்கு நாம் அதாவது சேவைகளை செய்ய வேண்டும் என்ற மிகப்பெரிய எண்ணத்தில் மாவட்டத்தின் இலக்கான விவசாயிகளை கௌரவிக்கும் விதமாக இன்று மாவட்டத்தில் உள்ள சி- தலைசிறந்த விவசாயிகளை தேர்ந்தெடுத்து, அந்த பாவர்ட்டி லெவலுக்கு கீழ இருக்கக்கூடிய விவசாயிகள் இன்றும் இருந்து கொண்டிருக்கிறார்கள், அவர்களை தேர்ந்தெடுத்து அவர்களை கௌரவிக்கும் விதமாக இன்று பட்டமளிப்பு விழா ஒன்று வழங்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, அவர்களுக்கு அந்த விவசாயத்தை பேணி காக்க வேண்டும். ஏன்னா இன்னைக்கு தென்மேற்கு மழை வந்து ஸ்டார்ட் ஆயிருச்சு. ஸோ இந்த தென்மேற்கு பருவமழையினால வந்து அவங்களுடைய விளைவித்த விளை பயிர்களோ அல்லது தானியங்களோ வேஸ்ட் ஆகிடக்கூடாது என்பதற்காக ஏறக்குறைய இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் மதிப்புள்ள அந்த தார்பாயினை வந்து இலவசமாக வழங்கி கொண்டிருக்கிறார்கள். அதாவது மேற்கு இருபதுக்கும் மேற்பட்ட முப்பது முப்பது முப்பத்தைந்து விவசாயிகளுக்கு தேர்ந்தெடுத்து அவர்கள் வந்து அந்த தார்பாய் வந்து இலவசமாக வழங்கியிருக்கிறார்கள். அவர்களுக்கு வந்து சேலம் ஜிம்கானா சங்கத்தினுடைய தலைவர் காமராஜ் உள்ளிட்ட அனைவருக்குமே வந்து மனமார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அதாவது இன்றைய நமது மாவட்ட நமது அஹ், இந்தியாவே வந்து பார்த்தீங்கன்னா விவசாயத்தை சார்ந்த ஒரு அஹ், பூமி. ஸோ இதில் வந்து விவசாயிகளை கௌரவிக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப குறைஞ்சிருச்சு. ஏன்னா நானும் அடிப்படையில் ஒரு விவசாயி என்கிற காரணத்தில் விவசாய பின்புலத்திலிருந்து வந்தவங்களால இவங்களை ஒரு மாவட்ட பொறுப்புக்கு நம்ம வந்திருக்கோம். ஸோ இதன் மூலமாக இந்த வருஷத்துல வந்து அவங்கள கௌரவிக்கணும் அப்படிங்கிற எண்ணத்துல வந்து இதை முன்னெடுத்தோம். ஸோ அதற்கு வந்து அதனுடைய த- திட்ட தலைவராக இருக்கக்கூடிய ரேவதி அவர்களும் உதவியாளர்களும் இதற்காக பெரும்பாடுபட்டு இவர்களை ஒருங்கிணைத்து இந்த மிகச்சிறப்பான செயலை செய்து கொண்டிருக்கிறார்கள். இதன் மூலியமாக விவசாயிகள் மென்மேலும் வளர வேண்டும். அவங்களுடைய பங்களிப்பு, அவங்களை ஊக்குவித்தால் நிச்சயம் பல்வேறு விளைபொருட்களை, விவசாய பொருட்களை வந்து இன்னைக்கு விளைநிலங்களை வித்து கொண்டிருக்கிற காலத்துல அவங்களை ஊக்குவிக்கிறதுனால வந்து அவங்களுடைய விளைபொருட்கள் மென்மேலும் பெருகுவார்கள் என்ப எண்ணத்திலே செய்து கொண்டிருக்கிறோம். இதற்கு வாய்ப்பளித்த நமது ஜிம்கான தலைவர் காமராஜ் உள்ளிட்ட அனைவருக்கும் நன்றிகளை பாராட்டி தெரிவித்துக் கொள்கிறோம். நான் சிவசுந்தரம், மாவட்ட ஆளுநர்.